ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் பொள்ளாச்சியில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து தீர்வு காணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், இந்த பிரச்சனையில் ஏதாவது நமக்கு இருந்தால் கூட அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவாங்க இந்த அம்மன். இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா மிளகாய் அரைச்சி வழிபாடு செய்கிறாங்க. இது எதுக்குன்னா நம்மளை யாராவது ஏமாற்றிருந்தாவோ அல்லது நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருந்தாவோ அவங்களுக்காக மிளகாய் அரைச்சி வழிபாடு செஞ்சால் அந்த அம்மாவே அவங்கள தண்டிச்சிருவாங்க அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம்.